चल दिल्ली यार चलो चांदी से यार चल सिंगारम आओ आओ देखो ये बम्बई भगवान का नवरत्न की माम வாயிலே போடு வாயிலே போடு.
என்னடா மச்சான் வாயில போடாம குப்பை தட்டுல போடுவாங்க. போடா டேய், வீட காட்டுறேன் பொண்ணை காட்டுறேன்னு ஏதாவது அல்பமான இடத்துக்கு கூட்டி போன பீடா பண்ற மாதிரி மெண்டு துப்பிடுவேன்.
வீட்டை பாரு. போர் டுவெண்ட்டி பீடா வாயிலே போட்டா தலை கிரி கிரின்னு சுத்துற மாதிரி சுத்துற. நம்பில் பேரு பம்பை பகவான் இல்லே.
இல்லாட்டா பர்மா பகவான் மாத்திக்கிறியா?
சுவே மூடு.
ஏன்டா பொண்ணு விட காட்டா?
பேக் ஃபாலோ நீட்.
இவனை நம்பி நான் பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்.
ஆ தேக்கோ ये बड़ा க அம்மா தேக் ஆ தேக் ஆடே ஆ முண்டா கண்டா திருடு அம்மா தேக் ஆ தேக் உள்ள பூந்து திருடு அம்மா தேக் அம்மா.
வீட காட்டுறானா?
இதுதான் நம்பில் வீடு.
நம்ம வீடா?
பொண்ணோட வீடு.
ஏன் பொண்டாட்டி இருக்கா?
உள்ள போ, கல்யாணத்தை முடி.
பவானி உனக்கு நேரம் நெருங்கிருச்சு. அன்பே மாயா நானமா.
என்னங்க மாமா? மாமா மாமா மாமா, என்ன ஆச்சு மாமா உங்களுக்கு?
இப்ப தலை சுத்துச்சுல?
உங்களுக்கு பித்தமா இருக்கும், டீ அதிகமா குடிக்காதீங்க.
ஓ ஆமா, அன்னைக்கு ஓசில ஒரு ஒன்பது டீ வாங்கி குடிச்சேன், இருந்தாலும் இருக்கும். அது இருக்கட்டும். ஓ மூஞ்சில ஏன் மூஞ்சில தெரிஞ்சா அது எப்படி?
முகத்துல முகம் பார்க்கலான்னு நீங்க கேள்விப்பட்டதே இல்லையா மாமா?
பொம்பளை எப்படி சிரிச்சா அதுக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் என்ன கேனேனா? வெக்கமா இருக்கா? என்ன மாதிரி ஒரு வீரனை இந்த வெளிச்சத்துல பாக்குறப்ப கன்னி பெண்களுக்கு கொஞ்சம் வெக்கமா தான் இருக்கும். நான் வந்து அந்த விளக்க உடைச்சிடுறேன்.
உங்க வீரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க மாமா, நானே அணைச்சிடுறேன்.
காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பேய கட்டிக்கிட்டோமே, எப்படி ஆச்சு இந்த வீட்டை விட்டு ஓடி போனா போதும்டா சாமி. அப்பா யாரும் இல்ல.
டேய் மாப்பிள, சுட்டுருவேன்.
துப்பாக்கி
ஏண்டா வாழ வேண்டிய என் பொண்ணு வாழா வெட்டிய ஆக்கிட்டு வீட்டை விட்டே ஓடி போக பாக்குறியா? கீழே கிரவுண்ட் புளோர்ல இந்த பூதலிங்கம் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது, ஜாக்கிரதை.
மேல பேய் கீழே பூதம். இது என்ன மாமனார் விட இல்ல மயான வாயா?
மூடுறா வாய. கரும் குரங்கு மாதிரி இருக்கிற கிளி மாதிரி வளர்த்த என் பொண்ணை ஏன் உனக்கு கொடுத்தேன்னு தெரியுமா?
ஏன் எதுக்கு
அவ பவத்துல குழந்தை பிறந்தாதான் அவளை பிடிச்சிருக்கிற பேயானது விலகுமா.
வேற குழந்தை உனக்கு?
ஆமா.
பேய் குழந்தை தான் பிறக்கும்.
ஏண்டா கிண்டலா? வெடிச்சிருச்சு. மாடியில ஏறிட்டான்.
சுமையோட தான் வருவா.
என்ன ஆளக்கானா? ஆஹா, என்னடா இது? ஓஹோ, வெளியே போயிருச்சு போல இருக்கே. ராத்திரி ராத்திரி வேட்டையாட போயிருக்கான். வர்றவங்கள இப்ப தூங்கிடுவோம். அப்பா தெய்வமே பராசக்தி.
டேய் வாத்து, என்னடா திருட்டு மொழி முழிக்கிற? அண்ணாந்து பாருடா அறிவு கட்டவனே.
என்ன நீ அந்த படுத்திருக்க?
காத்தே வரல, அதான் ஃபேன் பக்கத்துல படுத்திருக்கேன்.
முந்தி விரல பார்த்தாதான் பயமா இருக்கு, இப்ப குரலை கேட்டாலே பயமா இருக்கு. ஏன் இப்படி பயமுறுத்துற? யாரு நீ?
பலகுரல் மன்னன் கேள்விப்பட்டிருக்கியா?
பலராமன்னு
ஆமா, அவன் செஞ்சா பல வருஷம் ஆச்சு. அதுக்கு என்னப்ப? நீ என்ன அங்க இங்க இடம் மாறிக்கிட்டு இருக்க? ஓஹோ, இது ஆவியா?
சான்ஸே கொடுக்காம இந்த மாபெரும் கலைஞனை பட்டினி போட்டே கொன்னுடுச்சு இந்த உலகம். அதான் செத்த பிறகாவது வசதியா வாழலான்னு இந்த பணக்கார பொண்ணை பிடிச்சிருக்கேன். ஆனா ஒரு எச்சரிக்கை,
இதுக்கு மேல எச்சரிக்கை வேற.
ஏய், நான் புடிச்சிருக்கிற மாயாவனி தொட்ட உன்னை கொன்னுடுவேன்.
தொடலைனா பூதறிஞ்ச கொள்றேன்றா, தொட்டா நீ கொள்றேங்கிற. அப்புறம் எதுக்கு இந்த கையை வெட்டி போட்டு வண்டி ஏத்தி விடுங்க, ஊருக்கு போறேன்.
உலகத்தை பொறுத்த வரைக்கும் தான் நாம புருஷன் பொண்டாட்டி.
ஆனா உள்ளுக்குள்ள நாம ரெண்டு பேருமே ஆம்பளைங்க.
அப்ப எனக்கு குழந்தை
நீ பிறந்ததே தப்பு, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கணுமா? கொன்னுடு வேண்டா.
ஏற்கனவே செத்து செத்து போச்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனை தடவை கொல்லுவேன்? ஒரே நாள் கொல்லுமா?
ஏய்,
கொல்லுங்க சார்.
சரி சரி, அழுவாத வா போல.
எங்க
அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
நடிச்சாம பன்னெண்டு மணிக்கு எங்க போய் சுத்தி பாக்குறது?
சுடுகாடு சமாதி கல்லறைன்னு காத்தாட போயிட்டு வரலாம்.
சுடுகாடு சமாதி கல்லறை அது ஓங்குற. நான் வரமாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. என்னமோ பண்ண போறேன் நீங்க.
நீ வர.
மாப்பிள, நமக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு, ஆட்டத்தை நிறுத்துங்க.
மகனே,
என்ன முறைய மாத்துறீங்க?
ஆட்டம் பாட்டம் கூட்டம் கொண்டாட்டம் எல்லாமே மாயை, சர்வமும் பேய்மயம்.
கிழிஞ்சது போ. காரியம் நிறைவேறத்துக்குள்ள காவிய கட்டிக்கிட்டு கிளம்பிடுவீங்க போல இருக்குதே. வந்து பாருங்க மாப்பிள.
மோகினி, நம்ம காதல் மேல ஆணையா சொல்றேன், எப்ப நான் உன்னை சுடுகாட்டுல பார்த்தேனோ அப்பவே என் மனச பறி கொடுத்துட்டேன். இந்த சொத்து சுகம் எதுவும் வேண்டாம். இப்பவே நானும் உன் கூட சுடுகாட்டுக்கு வந்துடுறேன்.
சரி டார்லிங்.
அந்த சின்ன சிரிச்சுங்க சிங்காரமும் மாயாவும் இனிமேலாவது சந்தோஷமா வாழட்டும்.
முக்காலா முக்காபலா லைலா ஓ லைலா முக்காலா முக்காபலா லைலா.
அப்பா,
அம்மாடி, நல்லபடி ஆயிட்டியா?
அன்பே மாயா.
யாருக்கா இது புது வேலைக்காரனா? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம சொல்றான்.
மாமா
அவர் வேலைக்காரர் இல்லம்மா, உன் வீட்டுக்காரரு.
ஐயா, சீ,
ஏமா குண்டும் குழியுமா இருக்கிறாரேன்னு பாக்குறியா? உன்னை நினைச்சு நினைச்சு அந்த கவலையில பாடி சுருங்கிடுச்சு, தாடி வளர்ந்துடுச்சு.
மாமா, அதெல்லாம் எதுக்கு இப்ப? தாலி கட்ட புருஷன் விளக்கமா சொல்லுங்க.
தாலி கட்டினாதான் என் புருஷன், பல்லு கட்டினா டாக்டர்.
விளையாடப்படாது. பாத்தீங்களா பாபா, தமிழ் பெண்ணோட தாலி செட்டிப்பட்ட கட்டின புருஷனை எவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டா பாத்தீங்களா?
நோ, தாலி எடுத்து கல்ல ஒத்திக்கமா.
கண்ணுல குத்திக்கலாமான்னு இருக்கு.
ஏம்மா அப்படி சொல்ற?
என்ன பேய் பிடிச்சிருந்தப்போ எனக்கே தெரியாம ஒரு கல்யாணம். பார்க்கவே சகிக்காத ஒரு புருஷன்.
என்னது
ஏய் மிஸ்டர், மரியாதையா வெளியே போ, இல்லன்னா செருப்பு பிஞ்சிடும்.
உள்ள போறவா? செருப்பா? செருப்புனா பையன் தான் செய்யும். அப்புறம்
Shut up. என்ன திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுவேன். Get out.
என்ன கெட்ட விட்டுட்டு அவன் வெளியே போறா? மாமா என்ன வார்த்தை சொல்லிட்டு போறா பாத்தீங்களா? இதெல்லாம் நீங்க கண்டிக்கப்படாதா?
மாப்பிள, என் பொண்ணுக்கு உங்களை பிடிக்கலன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? கண்ணா, ஒண்ணு செய்றியா?
என்ன மாமா என்ன
Get out!
ஐயா?
ஐயோ, புது செருப்பு.
என்னங்க குடும்பமே செருப்புல இருக்கீங்க. உங்களை நம்பி இருந்த வேலையும் விட்டுட்டு வந்துட்டேங்க. இந்த வீட்டு மருமகளா இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. ஒரு வீட்டு வேலைக்காரனா இருந்து என் பொண்டாட்டி முகத்தை அப்பப்ப பார்த்துட்டு ஒரு மூலையில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வேலை கொடுங்க ஐயா.
வேலையா? இப்போ இங்க சாணி தட்டுற வேலை தான் இருக்கு.
தட்டுவையா?
எத?
சாரியா நல்லா தட்டுவேன்.
அப்படியா? Okay, you are appointed as cow dung beater.
இவ்வளவு பெரிய வேலையா? இங்கிலீஷ்ல சொல்லும் போது எவ்வளவு அழகா இருக்கு. பவானி, நேரங்கிறது எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகாதுமோ. சாணி தட்டிக்கிற நீ சூப்பரண்டுக்கு பொண்டாட்டி ஆயிட்ட. சூப்பரண்ட் ஆபீஸ்ல வேலை பார்த்த நானும் சாணி தட்ட வந்துட்டேன். இந்த சமுதாயத்துக்கு சிங்காரம் ஒரு பெரிய பாடம் ஆயிட்டம்மா. பேராசை பெரும் சாணி தான் முடியுங்கிறத நான் நல்லா உணர்ந்துட்டேன். நீங்களும் உணருங்க. அதுக்குள்ள போட்டியா? இந்த வந்துட்டேன்.